Vplay YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு, இன்று பிரதோஷ நாள். புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷம். புதன்கிழமை வரக்கூடிய பிரதோஷ நாள்ல மதுரை மீனாட்சி சொக்கநாதரை மனதில் நினைத்து கொண்டு எந்த சிவாலயத்துக்கு சென்றாலும் நந்தியம்பெருமானுக்கு பால், தேனு, தயிர், திரவிய பொடி இப்படி அபிஷேக பொருட்களை கொண்டு நந்தியம்பெருமானுக்கு அபிஷேகம் செய்து அங்கு இருக்கக்கூடிய சிவபெருமானை சொக்கநாதராகவும் அங்கு இருக்கக்கூடிய தாயாரை மீனாட்சியாகவும் நினைத்து வழிபடும் போது புதாத்தி பற்றிய தோஷமானது நீங்கும். தாய் மாமனால் லாபம் இல்லை, மாமனாரால் லாபம் இல்லை, செய்தொழிலில் லாபம் இல்லை, நல்ல ஒரு ஆடை வந்து உடுத்தி பார்க்க முடியல, நல்ல ஒரு ஆடையை துவைத்து போட முடியல, நல்ல ஒரு விஷயத்தை பதிவு செய்ய முடியல, ஒரு ஆதார் கார்டு எடுக்க போனா கூட இன்னலாக தான் இருக்கு, ஒரு பாஸ்போர்ட் விண்ணப்பம் பண்ண சரியான நேரத்துக்கு கைக்கு கிடைக்கல, பாஸ்போர்ட் ஆனது முடக்கப்பட்டது, வெளிநாட்டு பயணமானது தடைப்பட்டது, படிச்ச சர்டிபிகேட்டை வாங்க முடியல, அரியரை கிளியர் பண்ண முடியல என்று புலம்பிக் கொண்டு இருக்கக்கூடியவர்கள் இந்த புதன் பிரதோஷ விரதம் இருந்து உபவாசம் இருந்து சிவபெருமானையும் நந்தியம்பெருமானையும் தாயாரையும் வழிபடும் போது, சிவபெருமானை எப்படி வழிபடணும்? எந்த சிவாலயத்துக்கு வேணாலும் போங்க, ஆனா அங்க இருக்கக்கூடிய சிவபெருமானை சொக்கநாதராகவும் அங்க இருக்கிற தாயாரை மீனாட்சியாகவும் வழிபட்டு ஓம் சொக்கநாதா போற்றி என்று சொல்லி ஓம் உன்னுத்திராயுத்மகி சுந்தரப்பிரியாதிமிகி தன்னோ மீனாட்சி பிரசோதயாத் என்று காயத்ரி மந்திரம் சொல்லி மீனாட்சியாக வழிபடும் போது உங்களுடைய புதாத்திபத்திய தோஷமானது விலகி டாக்குமெண்டேஷன் பிரச்சனையானது தீரும். அரியரை கிளியர் பண்ணி காலேஜில் சர்டிஃபிகேட்டை வாங்கிட முடியும், ஆதார் கார்டா விண்ணப்பம் செய்து வாங்கிட முடியும், பாஸ்போர்ட்டா தடைப்பட்ட பாஸ்போர்ட் கைக்கு வந்துடும். இப்படி எத்தனை பதிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறதோ, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்வார்கள், அந்த பதிவை ஒரு நெ ஒரு நிலைமை பதிவு செய்வாங்க, அந்த பத்திரம் கூட வாங்காம இருப்பாங்க. இப்படி பதிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக உங்க கைக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இந்த நல்ல நாள்ல அனைவரும் புதன் பிரதோஷம் இருந்து எம்பெருமான் சிவபெருமானுடைய அருளாசி கிடைக்கப்பெற்று எம் தாயார் மீனாட்சியுடைய அருளாசி கிடைக்கப்பெற்று நலமாக வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் இதே போல் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் வாழ்வியல் ஜோதிடர் டாக்டர் சீதா சுரேஷ். நன்றி, வணக்கம்.